ஓம் நல்ல கணபதியை நான் காலமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகலுமே. சொல்லரிய தும்பிக்கையானை தொழுதால் வினை தீரும் நம்பிக்கையுண்டே நமக்கு. ஆநாடு கோனாடு அழகு பொன்னி வளநாடு திருக்காம்புலியூர் சின்ன பொன்னி வளநாடு வளநாட்டு கோட்டை விட்டு பொன்னரும் சங்கரும் பொற்கொடியாள் தங்கமும் வந்திருந்து எங்களை வாழ்த்தி அருள வேண்டுமம்மா. கட்டியத்து குப்பா கார்வேம்பு செல்லையா செல்ல செருக்கா செஞ்சேரி மன்னானி முத்தூர் வீதி விட்டு வந்து இங்கு இங்கே எங்களை வாழ்த்தி அருள வேண்டுமையா. நாகமல தோகமல நாற்புறமும் சூழ்ந்தமல பக்கம் படர்ந்திருக்கும் பந்தாடும் வீரமல வீரமலக்காடு விராலிவனச்சோங்கு விட்டு நீ விருது பெற்ற சந்நியாசி காரி குதிரை கட்டி கமண்டலங்கையில் எடுத்து காராள சீம நோக்கி கடுகியே வரவேணும், கடுகியே வரவேணும்.